திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி தொகுதி ஆரணி தோட்டக்காரர் தெரு மசூதி அருகில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் சின்னவர் அவர்களின் நல்லாசியுடன் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் MSK Ramesh Raj அவர்களின் அறிவுறுத்தலின்படி சமூக நீதிக்கான சமத்துவ பொங்கல் திருநாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் எஸ் ரோஸ் பொன்னையன் ஏற்பாட்டில் ஆரணி பேரூர் கழக செயலாளர் பி முத்து தலைமையில் பொருளாளர் கு கரிகாலன், துணை செயலாளர்கள் T Gopinath, R Kalaiyarasi, councillor Subhashini ஆகியோர் முன்னிலையில் பொங்கல் புத்தாடை வளர்ந்த விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய திருவள்ளுவர் கிழக்கு மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் எஸ் ரோஸ் பொன்னையன், கழக ஆட்சியில் மகளிருக்கு என்று மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, பொங்கல் தொகுப்புடன் ரொக்கம் 3000 உள்ளிட்ட எத்தனையோ நலத்திட்டங்களை கொண்டு வந்த கழக ஆட்சி மீண்டும் அமைய வரும் 2026 தேர்தலில் நாம் அனைவரும் எழுச்சியோடு பணியாற்றி கழக ஆட்சி அமைத்திட வேண்டும் என அனைவரையும் கேட்டுக்கொண்டார். இதில் 500 மகளிருக்கு புடவை, 500 கழக நிர்வாகிகளுக்கு டி-ஷர்ட், பொங்கலுக்கான புத்தாடை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட நெசவாளர் அணி நிர்வாகிகள் PS Guruvappa, T Jayakumar, விவசாய அணி உதயகுமார், கழக வார்டு செயலாளர் C Neelakandan, Balaguruvappa, K Surya, S Prabhukumar, Sai Sathya, சாலெக், J Mahendran, வழக்கறிஞர்கள் ஜெகநாதன், கவியரசு, சுரேந்தர் மற்றும் IT Santhosh, Prabha Karuna, பொறியாளர் அணி அமைப்பாளர் பி பிரபாகரன், சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் எம் சுல்தான், பேரூராட்சி மன்ற councillor T Bhaskar, T Sundar Selvakumar, இலக்கிய அணி பார்த்திபன் வசந்தகுமார், மகளிர் அணியினர் கலையரசி, மகேஸ்வரி, ஜெயந்தி உள்ளிட்ட நிர்வாகிகளும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், வார்டு செயலாளர், மூத்த முன்னோடிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர் கார்த்திக்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் பிரம்மாண்ட மாவட்ட செயலாளர் அண்ணன் MSK Rameshraj அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், திராவிட பேரரசர் தங்க தளபதியாரும் சின்னவர் துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்கு துணை நிற்கும் தமிழக துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படியும் இந்த அருமையான நாளில திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் பொன்னேரி தொகுதியின் ஆரணி பேரூரில் இந்த சிறப்பாக நடைபெற்ற பொறியாளரின் சார்பாக, எனது ஏற்பாட்டில் பொறியாளரின் சார்பாக தை பொங்கல் சமத்துவ பொங்கல் திருவிழாவும் ஆரணி பேரூரில் உள்ள அத்தனை நிர்வாகிகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் மகளிர்களுக்கும் டி-ஷர்ட்டும் புடவையும் வழங்கப்பட்டது. இந்த புடவையும் டி-ஷர்ட்டையும் ஆரணி பேரூர் கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் பி முத்து அவர்கள் முன்னிலையிலும், கரிகாலன் அவர்களின் முன்னிலையிலும், மற்ற கழக நிர்வாகிகள் அவர்கள் அனைவரின் முன்னிலையிலும் இந்த அருமையான நிகழ்ச்சி நடைபெற்றது. வருகிற சட்டமன்ற தேர்தலிலே இதைவிட சிறப்பாக நாம் வெற்றி பெற்று இன்னும் சில அற்புதமான திட்டங்களை நமக்கு தளபதியார் தந்திருக்கிறார். அதில் மிகவும் அருமையான திட்டங்கள் மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், நான் புதல்வன் திட்டம். இப்போ உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று ஒரு அருமையான திட்டத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இந்த 2 நாட்களுக்கு முன்பதாகவே இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதிலிருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வாலண்டியர் சென்று அங்குள்ள ஒவ்வொருவரையும் சந்தித்து உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய எண்ணம் என்ன, உங்களுடைய கனவு என்ன என்று ஒவ்வொன்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவற்றை எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி பேருக்கும் அவர்கள் நினைக்கக்கூடியவற்றை நமது தங்க தளபதியார் செய்து முடிக்கப் போகிறார், செய்து தரப்போகிறார். அது மட்டுமில்லாமல் இந்த பொங்கலுக்கு ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் 3000 ரூபாய் இலவச பரிசாக, பரிசு இலவச அல்ல, பரிசாக தந்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற திட்டங்களை செய்து கொண்டிருக்கிற நமது தங்க தளபதியார் வருகிற மார்ச் ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று சொல்லியிருக்கிறார். 200 அல்ல, 234 தொகுதிகளிலும் வென்று மறுபடியும் நமது திராவிட பேரரசர் ஆட்சி அமைத்து இன்னும் பல பல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு செய்து நம் அனைவரையும் தமிழ்நாடு தலைகுனியாமல் இருக்க நம்மளை வாழ வைத்து இழுத்துச் செல்லப் போகிறார் என்பதை இந்த காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.